ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வந்து கருவாட்டு குழம்பு செய்ய போகிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் விறகடுப்பில் சமைக்க போகிறேன். அதுவும் மண் சட்டியில். மண் சட்டியில் செஞ்சால் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சமைச்சு பாருங்கள்.
மண்சட்டிலையா?
இப்போ வந்து மண் சட்டியை வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து விறகுலாம் ரொம்ப இல்லை என்கிட்ட. நான் வந்து இருக்கிற விறகு வச்சு சமைச்சு பார்க்கலாம் இன்றைக்கி சமைக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். மண் சட்டியில் குழம்பு வச்சு பார்த்தா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஃபஸ்ட்லாம் வந்து என்னை மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க சொன்னாங்க. எனக்கு அப்போ பிடிக்கல. அதுக்கப்புறமா நான் அதில் அவங்களுக்காக செய்ய ஆரம்பித்தோடனே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குழம்பு வந்து கெட்டே போகலை மண் சட்டியில் வச்சா. அதனால் நீங்கள் வந்து மண் சட்டியில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மீன் குழம்பு,
2-3 நாள் ஆனால் கூட பரவாயில்ல, கெட்டு போகாமலே இருக்கும்.
ஆமாம், அதனால் வந்து நீங்கள் மண் சட்டியில் வச்சு பாருங்கள். மீன் குழம்புலாம் செம்ம வேறு லெவலில் இருக்கும். கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி போட்டாச்சு. தக்காளி போட்டு வதக்கி விடுவோம். வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். அதுலேயும் தக்காளிலாம் நம்ம போட்ட சட்டியில் போட்டோம்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். நம்ம இப்போ மற்ற பாத்திரத்தெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கலை அப்படின்னுட்டு உப்பு சேர்ப்போம். அந்த மாதிரிலாம் இதில் கிடையாது. உடனே வதங்கிடும் தக்காளி. சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப இதில் சமைக்க ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் வந்து இந்த சட்டியில் வேணால் சமைச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு சமைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பிடிக்காத மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கும் அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இதில் சமைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் குழம்பு கெட்டு போகலை, டேஸ்ட்டாக இருக்குது, சீக்கிரமாக செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மண் சட்டியில் வைக்கிறது. இப்போ எந்த பாத்திரத்தையும் நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த மண் சட்டி தான். இது யூஸ் பண்ண மண் சட்டின்றதுனால நல்லா அழகாக இருக்குது. குழம்பு வைக்க சூப்பராக இருக்குது. பாருங்கள், தக்காளி எவ்வளோ சீக்கிரமாக வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வதக்கிறது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் மாமாவுக்கு கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் நான் தெரியாமல் கருவாட்டு குழம்புலாம் செஞ்சு எடுத்து வந்து கொடுத்துருக்கேன். அவங்க சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பாடுவார் அப்போலாம், கருவாட்டு குழம்பா நீ ருசி ஏற்றுற அப்படின்னு பாடுவார். அப்போலாம் நான் கருவாட்டு குழம்பு வச்சு எடுத்து வந்து கொடுத்துருவேன். நல்லா சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவார். அவருக்கு எல்லாத்தையும் எந்த குழம்பு எப்படி இருக்கோ தெரியாது, ஆனால் அவருக்கு வந்து கருவாட்டு குழம்பு நான் வைக்கிறது ரொம்ப அடிக்டாக இருப்பார். இப்போ காய்கறி பாருங்கள் சேர்த்தாச்சு. நான் வந்து வீட்டில் இருக்கிற காய்கறி தான், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கேன். கொத்தரங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் நான் சேர்த்துப்பேன் கருவாட்டு குழம்புல. வேறு எந்த காய்கறியும் சேர்க்க மாட்டேன். நீங்கள் எந்த காய்கறி உங்களுக்கு பிடிச்ச காய்கறி நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. எனக்கு பிடிச்சதை நான் சேர்த்துருக்கேன். இந்த 4 காய்கறி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கருவாட்டு குழம்புல போடுறதுக்கு, டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் காரமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிறது சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் மட்டும்தான். ரொம்ப சிம்பிளான குழம்பு தான், வேறு அதிகமாக எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன் நான். ஆனால் டேஸ்டியாக இருக்கும். ஆனால் குழம்பு மட்டும் திக்காக வைக்காதீங்க, தண்ணியாக வைங்க.
எப்போதுமே வந்து கருவாட்டு குழம்பு வந்து தண்ணியாக வைங்க, கெட்டியாக வைக்காதீங்க. தண்ணியாக வச்சா டேஸ்டியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து புளி தண்ணி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் வந்து இன்னும் போடலையே அப்படின்னு நினைக்காதீங்க. பூண்டு வந்து எண்ணெயில் வதக்காதீங்க. ஒரு கொதி வருதுல்ல குழம்பு, அதுக்கப்புறமா நீங்கள் பூண்டு வந்து ஒன்று பாதியமாக நசுக்கி போடுங்க. எவ்வளோ சூப்பராக வாசனை வரும்னு பாருங்கள். செம்மையாக இருக்கும், வாசனை சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், குட்டி பையனை மரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடிட்டுருக்கான், ஜாலியாக இருக்கான், செம சந்தோஷமாக இருக்கான். எனக்கும் பார்க்கும்போது ஹாப்பியாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து எல்லாத்தையும் கூட்டி வச்சாச்சு. இனிமேல் கொதிக்கும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் பூண்டு போடுங்க, சூப்பராக வாசனை அடிக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் கொதித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவாடு வந்து நல்லா அலசிட்டு போட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து குழம்பு வந்து நம்ம இறக்கி வைக்க போகிறோம். இறக்கி வச்சதுக்கப்புறமும் கொதிக்குங்க. அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மண் சட்டியை. நீங்களும் இதில் மண் சட்டியில் சமைப்பீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ரெடி ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.